கனடாவிலிருந்து குடும்பம் ஒன்று நாடு கடத்தலை எதிர்நோக்கியுள்ளது. பிரேசிலை பூர்வீகமாக கொண்ட ஒட்டாவா குடும்பம் ஒன்று நாடு கடத்தலை எதிர்கொள்கிறது. குடியேற்ற ஆலோசகர் ஆவணங்களை சரியாக கையாளாததால் அவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த குடும்பத்தை சேர்ந்த போலோ மற்றும் லெய்லா மியேரா ஆகியோர் தங்கள் பணி அனுமதிகளை புதுப்பிக்கவும் நிரந்தர குடியிருப்புகளுக்கு விண்ணப்பிக்கவும் $3000 செலுத்தினார்கள். ஆனால் அவர்களது ஆலோசகர் அவர்களுக்கு உரிய நேரத்தில் பதிலளிக்கவில்லை. கட்டணம் செலுத்தப்பட்டாலும் தகவல் இல்லாததால் அவர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. மேலும் அவர்கள் கனடாவில் தங்கள் சட்டப்பூர்வ அந்தஸ்தை இழந்தனர். 2016ஆம் ஆண்டு கனடா வந்த குறித்த குடும்பத்தினர் 9 ஆண்டுகளாக அங்கு வசித்து வருகின்றனர். கனடாவில் பிறந்த ஒரு மகள் உட்பட அவர்களுக்கு 3 மகள்கள் உள்ளனர். பணி அனுமதிகளை இழந்ததால் அவர்களால் தொடர்ந்து வேலை செய்ய இயலவில்லை. இப்போது அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் நன்கொடைகள் மற்றும் நண்பர்களை நம்பியுள்ளனர். குடியேற்ற கனடா ஆலோசகருக்கு இது தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பியதாகவும் அதற்கு பதில் கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதனால் குறித்த ஆலோசகரின் வேலை உரிமம் ரத்து செய்யப்பட்ட போதிலும் குடும்பத்திற்கு எந்த இழப்பீடும் கிடைக்கவில்லை. நேர்மையற்ற குடியேற்ற ஆலோசகர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ ஒரு இழப்பீடு நிதி இருந்தாலும் அது இன்னும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இப்போது ஒரு குடியேற்ற வழக்கறிஞரின் உதவியுடன் தங்கள் நாடு கடத்தலை தடுக்க முயற்சிக்கின்றனர். ஆனால் வழக்கில் அவர்கள் வெற்றி அடைவதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அவர்களின் பணி அனுமதி புதுப்பித்தல்கள் எளிமையாக இருக்க வேண்டும். அவர்களின் பணி அனுமதி புதுப்பித்தல்கள் எளிமையாக இருந்திருக்க வேண்டும் என்றும் அந்த செயன்முறை சரியாக செய்யப்பட்டிருந்தால் அங்கீகரிக்கப்பட வாய்ப்புள்ளது எனவும் வழக்கறிஞர் கூறுகிறார். இப்போதைக்கு கனடாவில் இந்த குடும்பத்தின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே உள்ளது.